சிறகடிக்க ஆசை சீரியலில் இப்போ மீனாவோட அம்மாவும் சீதாவும் ரெண்டு பேருமே போயிட்டு டிராஃபிக் போலீஸ் அருணுக்கு thanks சொல்லிட்டு வரலாம் அவங்க குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே போனால் சீதாவை அருணோட அம்மா புகழ்றாங்க. இப்படி ஒரு பொண்ணை பெற்றதுக்கு நீங்கள் வந்து கொடுத்து வச்சிருக்கணும், ரொம்ப நல்ல பொண்ணு, அவ்வளோ உதவி செய்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பக்கம் அருண் ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நீ மட்டும் ஹெல்ப் பண்ணலனா என் பிள்ளைக்கு என்ன ஆயிருக்கும்னு என்னால் சொல்லவே முடியாது, கரெக்டாக பரீட்சை எழுதுறதுக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டே இப்போ பூவெல்லாம் வச்சு விட்றாங்க சீதாக்கு. பூக்காரங்களுக்கே பூ வச்சு விட்றியா அப்படின்னு அருண் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. ஃபேமிலி இந்த அளவுக்கு பாண்டிங்காக இருக்காங்க. பட் முத்து வந்து அருணை பார்த்தா என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கிளம்பி வெளியில் வராங்க. வந்த உடனே சரி இந்த அருண் வந்து வேண்டப்பட்டவன் அப்படின்னு உனக்கு மட்டும் தான் ஹெல்ப் பண்ணுறாரா, எல்லாருக்குமே இந்த மாதிரி தான் உதவி பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி சீதாவால் பதில் சொல்ல முடியல. அம்மா ஆட்டோ வந்துருச்சு வாங்க போகலாம் அப்படின்னு அப்படியே டைவர்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ அடுத்ததாக இப்போ மீனா வந்து இந்த டெக்கரேஷன் பண்ணுற மண்டபத்துக்கு போகிறாங்க. போன உடனே இதுக்கு வந்து 2.5 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணணும், அப்போ தான் கையில் ஆர்டர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மேனேஜர் சொல்ல, சிந்தாமணி அவள் மூஞ்ச பார்த்தா 2.5 லட்ச ரூபாய் கட்டுற மாதிரியா இருக்குது, அதெல்லாம் அவள் கட்ட மாட்டா, நம்ம வந்து ஆர்டர் எனக்கே கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு. அது இல்லை மேடம், அவங்க பண்ணதெல்லாம் ரொம்ப நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, அதனால இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு. 2.5 லட்சமா இவ்வளா, ஒழுங்கா என்கிட்டே கொடுத்துட்டு போகலாம் நீங்கள் அப்படின்னு சொல்ல, இப்போ மீனா யோசிச்சுட்டே வீட்டுக்கு வராங்க. 2.5 லட்ச ரூபாங்கிறது பெரிய கேஷ், இது எப்படி நம்ம வந்து கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்ல, நம்ம நீ கவலைப்படாத, நம்ம வந்து அப்பா கிட்ட கேட்கலாம், இந்த ஆர்டரை நீ பிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விஜய் அப்படின்னு எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. ஸோ கேட்டுகிட்டே இருக்காங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல, சிந்தாமணிக்கு இது ஒரு பணமே கிடையாது, 2.5 லட்ச ரூபாய் இப்படிங்கிறதுக்குள்ளே கட்டி இந்த ஆர்டரை வாங்கிடுவா, அவளோடலாம் யாராவது போட்டி போட முடியுமா, அவள் முன்னாடி கம்பேர் பண்ணும்போதெல்லாம் நீ எல்லாம் ஒன்றுமே கிடையாது, அவள்கிட்டே கொடுத்துட்டு வேலையை பாரு அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அப்பா நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னு அண்ணாமலை கிட்ட ஒரு பக்கம் போயிட்டு நம்ம முத்து வந்து கேட்குறாரு. அவன் உங்கள்கிட்ட பணம் கேட்குறான், என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ஒரு பக்கம் கத்துறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது, அந்த ஆர்டர் வந்து கண்டிப்பாக மீனாக்கு தான் கிடைக்கும், அதுக்குள்ளே பணம் கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.